வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் ஒரு அருமையான வேர்க்கடலை சட்னி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். எப்பயும் போல் பண்ணாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இந்த வேர்க்கடலை சட்னி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஸோ வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். இதில் வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். சும்மா ஒரு 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் தண்ணி சூடாக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு 6 பச்சை மிளகாய், எவ்வளோ காரம் தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு 6 சேர்த்துருக்கேன். இப்போ சேர்த்து இதை வந்து நம்ம வேக விட்டு எடுத்துக்கலாம். இந்த கலர் வந்து சேஞ்ச் ஆகணும், அந்த அளவுக்கு இது வேகட்டும். இப்போ பாருங்கள், பச்சை மிளகா கலர் மாற ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து எடுத்துகிட்டு வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் மெஷரிங் கப்பில் 1/4 கப் அளவுக்கு வேர்க்கடலை, வறுக்காத வேர்க்கடலை, இதை வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். வேர்க்கடலை நல்லா வறுபட ஆரம்பிச்சிருச்சு. இதையும் வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ வறுத்து வச்ச வேர்க்கடலையை சேர்த்துக்கலாம். இதுக்கு முன்னாடியே பச்சை மிளகா வந்து காம்பு எடுத்துகிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த வேர்க்கடலையே சேர்த்துக்கலாம். வறுத்தது நீங்கள் வறுத்தது ஏற்கனவே வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் அப்படியே சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு பல் பூண்டு, ஒரு 3 டேபிள் ஸ்பூன் வர மாதிரி பொட்டுக்கடலை, கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, சட்னிக்கு தேவையான உப்பு. இப்போ இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நல்லா நைஸாக அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ சட்னி ரெடி ஆயிடுச்சு. வேற ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இது வந்து நான் தண்ணியாக வச்சுருக்கேன். நீங்கள் கெட்டியாக வச்சுக்கிறதுனாலும் வச்சுக்கலாம். இட்லிக்கு சாப்பிட்றதா இருந்தால் நல்லா அந்த மாதிரி தண்ணியாக வச்சுக்கிட்டு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். இந்த சட்னி சுகர் பேஷண்ட்டாக இருக்கிறவங்களுக்கு இந்த சட்னி ஒரு பெஸ்ட்டு சட்னினே சொல்லலாம். ஏன்னா வேர்க்கடலை, பொட்டுக்கடலை இது ரெண்டுமே வந்து நல்லது. இப்போ இதில் கடுகு, வரமிளகா, கருவேப்பிலை, பெருங்காயம் போட்டு தாளித்து கொட்டிக்கலாம். அவ்வளோதான், அருமையான ஒரு வேர்க்கடலை சட்னி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எப்பயும் போல் பண்ணாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இது மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லா ஃப்ளேவராக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.